Hi my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவியை தோற்று போகிற அளவுக்கு சூப்பரான காளான் கிரேவி தான் செய்ய போகிறோம். காளான் கிரேவி தானே, அதில் என்ன வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது வந்து சிப்பி காளான். இது கிடைக்கிறது எங் இந்த சேலம் சைட்லேயே வந்து ரொம்பவே ரேர். அது வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. சாஃப்டான இட்லி கூட சுட சுட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல என்னென்னு பார்த்துடலாம். காளான் வந்து ஒரு பேக்கெட் தான் எனக்கு கிடச்சிது. இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் சிப்பி காளான். இதெல்லாம் யார் யார் ட்ரை பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஊர் பக்கம் இது எப்படி கிடைக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு சின்ன சின்ன தேங்காய், ரெண்டு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது குழம்புக்கு. இது வந்து சீரகம், மிளகு, சோம்பு, கொஞ்சமாக வரமிளகாய், ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக அரிசி. இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதாங்க. கொஞ்சமாக பொட்டுக்கடலை குழம்புக்கு எடுத்துருக்கேன். இப்போ இந்த காளானை ஃபஸ்ட்டு நாம் ஓப்பன் பண்ணி தனித்தனியாக பிச்சு போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒட்டு ஒட்டுக்காக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு பீஸும் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். வேக வைக்கக்கூடாது. ஹாட் வாட்டரில் போட்டு சுட தண்ணி நல்லா காய வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்தாவே போதும். இது ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம வறுக்கிற பட்டை, லவங்கம், கிராம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அது எல்லாமே ஒன்றா சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகு விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு கொத்தி விட்டு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு அரை நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். த எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம காளான் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து காளான் சேர்த்துக்கலாம். பார்க்கும்போது ஒரு ந பேக்கெட் நிறைய காளான் இருந்தது. ஆனால் நம்ம சுட தண்ணியில் போட்டு எடுக்கும்போது ரொம்பவே சுண்டி கொஞ்சமாக தான் வரும். இந்த காளானையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த காளான் வந்து அந்த கிரேவி கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா ஊறி வெந்து வரட்டும். பாருங்கள், அடுப்பு சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து உடனே தண்ணி சேர்த்தக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சமாக வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா பத்து நிமிஷம் நல்லா சுண்டை விட்டு இறக்கும்போது சூப்பரான காளான் கிரேவி ரெடி. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, முக்கியமாக சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டனே தேவையில்லைங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த காளான் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.